வணக்கம். ஏழைகள் திருப்பதின்னு சொல்ற தர்மகொண்ட ராஜா கோயிலுக்கு மண்ணின் மைந்தன் வேலழகன் அண்ணன் வந்திருக்காரு, அதிமுக மாவட்ட செயலாளர். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்றைய பூஜை அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இந்த உங்க உங்க மண்ணின் மைந்தனா இந்த ஊர்ல இருந்து இந்த பூஜை எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. இங்க பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விஐபிஸ் எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது மாதிரி சிறப்பு வாய்ந்த ஒரு சிங்கலான ஒரு சித்தரான உருவாக்கப்பட்ட கோவில். ஆங்கிலேயர் காலத்துல பார்த்தீங்கன்னா வச்சு பிரிட்டிஷே பார்த்தீங்கன்னா அவங்களோட சேவையை பார்த்து இந்த இடத்த வந்து அவர் பேர்ல பட்டா கொடுத்துருக்காங்க. ஆங்கிலேயர்னு பொறுத்தவே இப்போ நம்மளை நம்ப மாட்டாங்க, ஆன்மீகத்தை நம்ப மாட்டாங்க, எதுவுமே நம்ப மாட்டாங்க. அவங்களே வியக்க வச்சு அவங்களே வந்து பட்டா கொடுத்து இவங்களுக்கான அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. உங்களோட சொந்த ஊர் இது. இந்த அது மட்டும் இல்லாமல் தர்மகொண்ட ராஜா கோயில் வந்து சின்ன திருப்பதின்னு சொல்றாங்க எல்லாரும். அதை பத்தி சில வார்த்தைகள் சொல்லுங்க.
நம்முடைய வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தாலுகா குருராஜபாளையம் அருகில் இந்த பாலப்பாடி மலை கிராமத்தில் அமைந்துள்ள தர்மகுண்டராஜா அவர்களுடைய சித்தராகிய அவர் அவருடைய வாழ்ந்த காலத்தில் நாடு சுதந்திரம் பெறுவதற்கு முன்பாக அவர் பறவைகள், உயிரினங்கள், மனிதர்கள் எல்லோரும் சுகமாக வாழ வேண்டும் என்பதற்காக எங்கெல்லாம் நிலங்கள் அன்றைக்கு விவசாயம் செய்யாமல் இருந்ததோ அந்த நிலங்களை எல்லாம் தோப்புகளாக வைத்து பல இடங்களில் பறவைகளும் உயிரினங்களும் வாழ்வதற்கு தோப்புகளும், கால்நடைகள் தண்ணீர் அருந்துவதற்கு இதை போன்ற குளங்களும் அமைத்து தமிழகம் மட்டுமல்ல ஆந்திரா, கர்நாடகா என்ற பல்வேறு மாநிலங்களில் பல ஆயிரம் ஏக்கர்களை அவர் அந்த தோப்புகளை வைத்ததின் காரணமாக பல உயிரினங்கள் மனித வாழ்க்கைக்கு சிறப்பாக அவர் வாழ்ந்து காட்டினார். அதன் அடிப்படையிலே தான் இன்றைக்கு நம்முடைய வேலூர் மாவட்டத்தை எடுத்துக்கொள்வோமானால் இங்கே இருக்கும் இந்த கோயில் குருராஜபாளையம் அருகில் அமைந்துள்ள இந்த வெங்கடேஷ் பெருமாள் கோயில், ஒடுகுத்தூரிலே உள்ள ஒடுகுத்தூர் ஏறக்குறைய சுமார் இருபது ஏக்கர் நிலம் இன்றைக்கு ஒடுகுத்தூர் அமைந்திருக்கும் மொத்த பகுதியுமே அவருடைய சொத்து. அதே போல சென்னையில் ஏழு கிணறு பகுதி என்று சொல்லக்கூடிய பகுதியானது பழைய சென்னை. ஒவ்வொரு கிணற்றிலும் ஒரு விதமான தண்ணீர், அந்த டேஸ்ட்னு சொல்லுவோம். அந்த அளவிற்கு அவர் எங்கெல்லாம் கிணறு வெட்டினாரோ அங்கெல்லாம் தண்ணீர் வந்து நல்ல தண்ணீர். அதே போல செங்கம் அருகிலே பல ஆயிரம் ஏக்கர் நிலம் இருப்பதாக சொன்னார்கள்.
போயிட்டு அப்படி போயிட்டு
அதே போல இங்கே சின்னப்பள்ளிக்குப்பம் பள்ளி அமைந்துள்ள இடம் தர்மகுண்டராஜா இடம்.
அப்படி போயிட்டு வாங்க.
இப்படி பல்வேறு பள்ளிகள், அரசு மருத்துவமனைகள், பொது காரியங்களுக்கு அந்த இடங்கள் இன்றைக்கு பயன்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த அளவிற்கு ஒரு சித்தராக இருந்து அவர் எல்லா உயிரினமும் எந்த ஒரு துன்புறுத்தலும் இல்லாமல் வாழ வேண்டும் என்று வாழ்ந்த மாபெரும் மகான். அதன் அடிப்படையிலே இன்றைக்கு எங்கள் பகுதியைச் சேர்ந்த, எங்கள் கிராமத்தைச் சேர்ந்த பெரியோர்கள், இந்த சுற்றுவட்டார கிராமத்துடைய பெரியோர்கள் ஒன்றிணைந்து அவர் உருவாக்கி தந்த இந்த வெங்கடேச பெருமாள் கோயிலை மிக சிறப்பாக இன்றைக்கு ஒவ்வொரு வாரமும் புரட்டாசி மாதங்களில் ஒன்றாவது வாரம், இரண்டாவது வாரம், மூன்றாவது வாரம், நான்காவது வாரம், ஐந்தாவது வாரம் என்ற புரட்டாசி மாதம் மட்டுமல்லாமல் ஒவ்வொரு மாதமும் இவர்கள் சிறப்பான பூஜையை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு நாங்களும் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய மாவட்டத்தை பொறுத்தவரை, வேலூர் மாவட்டத்தை பொறுத்தவரை பணக்காரர்கள் மட்டுமே திருப்பதிக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. இன்றைக்கு ஏழைகளின் திருப்பதியாக இன்றைக்கு இந்த வெங்கடேஷ் பெருமாள் கோயில் விளங்கி கொண்டிருக்கிறது. வெங்கடேஷ் பெருமாளுடைய அருளாசியோடு மேலும் இந்த கோயில் வளர்வதற்கு நீங்கள் அனைவரும் உதவிட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
நான் அது மட்டும் இல்லாம இந்த சுயம்பு பெருமாள் அவர் தர்மகொண்டராஜா சித்தருக்கு வந்து பெருமாளே வந்து காட்சி அளிச்ச அந்த கல்லு தான் வச்சு வழிபட்டு இருக்காங்க. இன்னைக்கு வரையும் அதை மாத்தாம வச்சிருக்காங்க. அந்த சுயம்பு பெருமாள் பத்தி சில வார்த்தைகள். பெருமாள் எங்குமே சுயம்பா இருக்கு, அது நம்ம வேலூர் மாவட்டத்துல இருக்கு, இங்க தனி சிறப்பு.
வெங்கடேஷ் பெருமாள் சிலையை பொறுத்தவரை எங்கு கோயில்கள் அமைத்தாலும் அந்த கோயில்களை சிலையை செதுக்கி அங்கே அமைப்பார்கள், அதை கோயிலாக உருமாறும். ஆனால் இங்கே இருக்கும் இந்த கோயிலானது சுயம்பாக இருந்த சிலை. அந்த காலத்தில் அவர் வாழ்ந்த காலத்தில், நாடு சுதந்திரம் பெறுவதற்கு முன்பு அவர் வாழ்ந்த காலத்தில், அவர் பக்கத்து கிராமமான குருராஜபாளையம் கிராமத்தைச் சேர்ந்தவர். குருராஜபாளையத்திலிருந்து இங்கே மேல் இந்த மலை பகுதிக்கு வந்தபோது இங்கே ஆடு மாடுகள் தண்ணீர் குடிப்பதற்கு கஷ்டமாக இருப்பதை அறிந்து இங்கே குளத்தை வெட்டினார். அதே போல அந்த சுயம்பு சிலையை பார்த்து இங்கே அந்த காலத்திலேயே கோயில் கட்டினார். இது இன்றைக்கு நேற்று கட்டது அல்ல, அன்றைக்கு ஏறக்குறைய நாடு சுதந்திரம் நூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே அவர் வாழ்ந்த காலத்தில் இங்கே கோயிலை உருவாக்கி தந்திருக்கிறார். இந்த சுயம்பு சிலை என்பது வெங்கடேச பெருமாளுக்கு நம்முடைய பாலப்பாடி கிராமம் அருகில் உள்ள இந்த மலையில் மட்டுமே அமைந்திருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த மூட்டை மூட்டையா வேலை மற்ற கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா காசு டொனேஷன் கொடுப்பாங்க. இங்க பார்த்தீங்கன்னா அரிசி மூட்டை மூட்டை மூட்டையா கொடுக்குறாங்க. அதை பத்தி சில வார்த்தைகள்.
கிராமங்கள் அனைத்துமே விவசாயிகளும் விவசாய தொழிலாளர்களும் நிறைந்த பகுதி. பல கோயில்களில் பல்வேறு விதமான டொனேஷன்கள், அன்பளிப்புகள் வழங்குவார்கள். ஆனால் இந்த கோயிலை பொறுத்தவரை அரிசி வழங்குகிறார்கள். அதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், விவசாய பெருங்குடி மக்கள் தான் விளைவித்த பொருளை அதை அந்த அரிசியை எடுத்து வந்து இங்கே கோயிலுக்கு நாம் அன்னதானமாக வழங்கும் போது மேலும் நம்முடைய விவசாயம் பெருகும், நம்முடைய வாழ்வாதாரம் உயரும், கோயிலுடைய வளர்ச்சியும் கூடும் என்பதனால் விவசாய பெருங்குடி மக்கள் தான் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களை இங்கே அரிசியாக வழங்குகிறார்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா விஐபிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் சுற்றி இருக்குங்க, வெளியில இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா விஐபிஸ் எல்லாம் வந்துட்டு இருக்காங்க, தொடர்ந்து வந்துட்டே இருக்காங்க. அவங்க வேண்டுதல் நிறைவேறிட்டு வருது. விஐபி மட்டும் இல்லாமல் ஏழைப்பாளி எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா நிறைவேறுது. குழந்தை வர இந்த இந்த வருஷம் என்னங்கன்னா மறு வருஷம் குழந்தை வர வேண்டி இடைக்கிற போடுறாங்க. அதோட சிறப்பாக இருக்கு. இந்த ஊரில் இருக்கீங்க, உங்களுக்கு எப்படி இதை பற்றி கோயில் பற்றி என்ன தோணுது? அப்போ
நாட்டில் பல்வேறு கோயில்கள் இருந்தாலும் நம்முடைய கோயில்களில் பக்த கோடிகள் என்ன விரும்பி அவர்கள் என்ன ஆண்டவனிடம் கோரிக்கை வைத்து வழிபடுகிறார்களோ அது அவர்களுக்கு நடைபெறுவதால் ஒரு தாய் தனக்கு பிள்ளை வேண்டும் என்று பிள்ளை வரம் கேட்டால் பிள்ளை வரமும், அல்லது பொருளாதாரத்தில் உயர வேண்டும், அல்லது வியாபாரம் பெருக வேண்டும், இப்படி அவரவர்களுடைய பக்த கோடிகளுடைய கோரிக்கை என்ன மனதில் நினைத்து இங்கே வழங்குகிறார்களோ அது உடனடியாக நிறைவேறுவதால் பக்த கோடிகள் பெருமளவு இங்கே கலந்து கொள்கிறார்கள்.
நீங்களே பல பொறுப்புகள் இருக்கீங்க. அதிமுக மாவட்ட செயலாளர், புறநகர் செயலாளராக இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கூட்டுறவு சங்கத்திலே இருக்கு தலைவராக இருந்தீங்க ஆல்ரெடி. ஏகப்பட்ட பொறுப்பில் இருக்கீங்க. உங்களுக்கு ஏதாச்சும் இந்த பெருமாளுடைய அதிசயங்கள் எதாவது நடந்திருக்குங்களா?
என்னை பொறுத்தவரை நான் இந்த பகுதியிலே இருந்தாலும் கூட கடந்த காலத்தில் இங்கு வந்து சென்ற பிறகுதான் வேலூர் மற்றும் திருவண்ணாமலை மாவட்ட பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்க த- தலைவராக மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் முதன் முதலாக தேர்ந்தெடுக்கப்பட்டேன். இரண்டாவது முறையாக மாண்புமிகு கழகத்துடைய பொதுச் செயலாளர், இன்றைய எங்களுடைய முன்னாள் தமிழ்நாடு முதலமைச்சர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் என்னை வேலூர் ஒருங்கிணைந்த மாவட்டத்திற்கு ஆவின் பெருந்தலைவராக எனக்கு பதவி வழங்கினார்கள். அதன் அடிப்படையிலே அவரவர்களுடைய பக்தர்களுடைய வேண்டுகோள், பக்தர்கள் என்ன நினைத்து நாம் வணங்குகிறோமோ அதை கடவுள் நமக்கு வழங்குகிறார் என்று என்னுடைய அந்த பக்தியின் மூலம் அல்லது என்னுடைய அந்த கடவுளிடம் வேண்டியதின் மூலம் பெறப்பட்டது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரொம்ப நன்றிங்க நேரத்தை ஒதுக்கிறதுக்கு.